இந்த சட்டமன்ற தொகுதி தேனி மாவட்டத்திற்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்ததனால் இந்த பகுதி மக்கள் ஏராளமான நன்மைகளை பெற்று நேரத்தில் முன்னேற்ற கழக தலைவர் கனவு கண்டு கொண்டிருக்கின்றார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் முன்னேற்ற தலைமையில் பல கட்சிகள் கூட்டணி வைத்திருந்தாலும் அதன் மூலமாக வெற்றி பெற்று விடுவோம் என்று இன்றைக்கு பகல் கனவு கொண்டு போய் கெண்டு கூட்டை கின்றார் அவர்களே எப்போது லைவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க வெளிநாட்டிலிருந்து இன்றைக்கி ஆண்டி போட்டியில் இருக்கிற மக்கள் எல்லாம் ஆடை தாண்டு நடைபெற சட்டமன்ற பொதுத்தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெறுவதற்கு இந்த சட்டமன்ற தொழில் மக்களுடைய வெள்ளமே சாட்சி முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து மாத காலம் முடிந்து விட்டது இந்த ஐம்பத்தி ஒரு மாத திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இந்த தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தொகுதியில எந்த ஒரு திட்டத்தையாவது கொண்டு வந்திருக்காங்களா மக்கள் மக்கள்வாத ஆட்சிக்கு முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இந்த ஆட்டி சட்டமன்ற தொகுதி விவசாயிகள் நிறைந்த தொகுதி தொழிலாளிகள் தொகுதியில் தொகுதியில் வாழ்கின்ற மக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் நிறைவேற்றோம் வேளாண் பெருமக்கள் பயன்பெறுவதற்காக பல திட்டங்களை கொண்டு வந்திருக்கின்றோம் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு நம்முடைய விவசாய பெருமக்கள் தொடக்கல் வேளாண் கூட்டு கடன் சங்கத்திலே அவர்கள் பயிர்கடன் பெற்றிருந்தார்கள் ரத்து அதே போல அம்மாவுடைய அரசு பொழுது இருபத்தி ஒன்னாம் ஆண்டு விவசாய கோரிக்கை ஏற்று விவசாயிகள் வாங்கிய பயிர்கடன் பனிரெண்டாயிரத்தி நூறு கோடி தள்ளுபடி செஞ்சோம் விவசாயிகளுக்காக பாடுபட்ட அரசாங்கம் விவசாயிகளுக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனை ஏற்படுகிறதோ அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அரசாக அண்ணா திமுக அரசு வந்தது அதே நேரத்தில் சிந்தித்து பாருங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து இந்த ஐம்பத்தி ஒரு மாதம் ஆட்சி காலத்தில் விவசாயிகளுக்கு எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை அனைத்தீந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற முல்லை பெரியார் அணை நீர் மட்டத்தை உயிர் வேண்டும் என்று நீலை புரட்சி தலையம்மாள்

அம்மாவில் எடுத்த முயற்சிக்கு கிடைத்த முதல் வெற்றி உச்ச நீதிமன்றத்தில் பல ஆண்டுகளாக கனவு கண்டு கொண்டிருந்தீர்கள் அந்த அணையினுடைய நீர்மட்டத்தை எப்பொழுது உயர்த்தப்படும் என்று அதற்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எடுத்த நடவடிக்கையின் காரணமாக நூத்தி முப்பத்தி ஆறு நூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் கட்டமாக உயர்த்தப்பட்டது பிறகு அணையை பலப்படுத்துகின்ற பணி தொடங்கப்பட்டது அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சர் காலகட்டத்திலே அம்மாவுடைய அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்புப்படி அந்த அணை பலப்படுத்துவதற்காக டெண்டர் விடப்பட்டு அதற்காக சுமார் எட்டு கோடி நிதி ஒதுக்கிடப்பட்டு முதற்கட்ட பணி ஆரம்பிக்கப்பட்டது அங்கே பேபி அணை பலப்படுத்துகின்ற பணி தடுப்பு பாலப்படுத்துகின்ற பணி அதோடு அந்த அணையின் இரு கரையும் பக்கமும் மரங்கள் நிறைந்திருக்கிறது அந்த மரத்தை அப்புறப்படுத்த வேண்டும் என்று அப்புறப்படுத்த பொழுது அதிகாரி மீது அரசு வழக்கு போட்டது அதையும் சந்தித்தோம் இருந்து கொண்டு போக கேரள அரசு அனுமதிக்கல இப்படி பல பிரச்சனையின் காரணமாக அந்த பணி நின்றது உடனடியா கேரளாவுக்கு அங்கே இருக்கின்ற முதலமைச்சரை சந்திக்க நான் சென்றேன் பேச்சுவார்த்தை நடத்தினேன் பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிட்டது கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கும் இன்றைக்கு கேரள அரசோடு தொடர்பு கொண்டு இந்த மக்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றிருக்கலாம் நீண்ட கால பிரச்சனை நூத்தி நாற்பத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு உயர்த்த பணியை திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தவில்லை ஆனால் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் குறிப்பிடுகிறார் நாங்கள் இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்றோம் என்று சொல்லுகிறார் இந்தியா கூட்டணியில் தான் அங்கே கம்யூனிஸ்ட் கட்சியும் இருக்கின்றது இன்றைக்கு கேரளாவில் ஆளுகின்ற அரசு கம்யூனிஸ்ட் அரசு இந்தியா கூட்டணி என்று எப்பொழுது பார்த்தாலும் சொல்லிக் கொண்டிருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியிடம் பேசி அந்த முதலமைச்சர் எடுத்து பேசி இந்த பகுதி மக்களுக்கு தேவையான நீரே பெறுகின்ற விதமாக அந்த அணையினுடைய நீர்மட்டத்தை உயர்த்துகின்ற விதமாக இதுவரைக்கும் பேச்சுவார்த்தை நடைபெறவில்லை ஆக இந்தியா கூட்டணி என்பது திராவிட முன்னேற்ற கழகம் திமுக குடும்பத்திற்கு திரு ஸ்டாலின் குடும்பத்திற்கு ஆட்சி அதிகாரம் வருவதற்காகத்தான் இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்றார்கள் இந்த முல்லை பெரியார் பிரச்சனையை தீர்ப்பதற்காக அல்ல இந்த தேனி மாவட்டத்தில் இருக்கின்ற ஆண்டிப்பட்ட தொகுதியில் இருக்கின்ற மக்களுக்காக குரல் கொடுக்கவில்லை உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்கள் இந்தியா கூட்டணிகளை அங்க வைத்து இந்த நாட்டு மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் அதுவும் தேனி மாவட்ட மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் தேனி மாவட்டம் அணையை நீர்மட்டை உயர்த்துவதற்கு அங்க இருக்கின்ற கேரள அரசோடு தொடர்பு கொண்டு இந்தியா கூட்டணியில் அங்க வைக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியோடு தொடர்பு கொண்டு இதை நிறைவேற்றிருக்கலாம் அதுக்கெல்லாம் மனம் இல்லை பார்த்தாலும் குடும்பத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நாட்டு மக்களை சிந்திப்பது கிடையாது நாட்டு மக்களை சிந்தித்திருந்தால் நிச்சயமாக இந்தியா கூட்டணி அமைத்தவுடன் முதல் காரியம் கேரள முதலமைச்சரை சந்தித்து முல்லை புரிஜார் பிரச்சனை தீர்வு கொள்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கலாம் அதற்கு மனமில்லை என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும் மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நிச்சயமாக உறுதியாக முல்லை பெரியார் அணையுடைய நீர்மட்டத்தை உயர்த்துவதற்கு கேரள அரசோடு தொடர்பு கொண்டு அதை நிறைவேற்றுகின்ற பணியை நாங்கள் மேற்கொள்வோம் விவசாயிகளுக்கு நீர் முக்கியம் அந்த நீரை முழுமையாக விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டும்வதற்காக குடிமராமத்து திட்டத்தை கொண்டு வந்தோம் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற கண்மாய்கள் முழுவதும் நிரப்பப்பட வேண்டும் பல ஆண்டுகளாக கண்மாயில் தூர்வாராமல் இருந்தது அதை தூர்வாறுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு விவசாய பங்களிப்போடு குடிமராம திட்டத்தை கொண்டு வந்து கண்மாய் எல்லாம் தூர்வாரப்பட்டு தூர்வாரப்பட்ட மண் முழுவதும் விவசாயியுடைய நிலங்களுக்கு இயற்கை உரமாக பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்தோம் அதனால பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாமல் இருந்த கண்மாயில் தூர்வாரப்பட்டு பருவ காலங்களிலே பெய்கின்ற மழை நீர் முழுவதும் சேமித்து கோடை காலத்திலே நிலத்தினை நீர் உயிர்ந்து விவசாயத்திற்கு தேவை நீர் குடிப்பதற்கு தேவை நீரை செயல்படுத்திய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் சிந்தித்து பாருங்கள் அது மட்டும் இல்ல விவசாயிகள் இருபத்தி நாலு மணி நேரம் மும்மனை மின்சாரத்தை கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதே போல இது வறட்சியான பகுதி சில இடத்துல அந்த நீரை சரியான முறையில் நம்முடைய வேளாண் பணிக்கு பயன்படுத்த வேண்டும் சொட்டு நீர் பாசனம் இந்தியாவிலேயே அதிக நிதி விவசாயிகளுக்கு அளித்த அரசு அதிமுக அரசாங்கம் சொட்டு நீர் பாசனம் ஒரு ஏக்கர் இருந்தால் முழுவதும் மானியம் நாற்பதாயிரம் ரூபாய் அதற்கு மேல் எத்தனை ஏக்கர் நிலம் வைத்து இருந்தாலும் நீர் பாசன கருவில் வாங்குறதுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் மானியம் கொடுத்தோம் இப்படி அற்புதமான திட்டத்தை கொடுத்தோம் விவசாயிகள் அவர்களுக்கு பயன்படுத்துகின்ற எந்திரங்கள் டிராக்டர் அவர்களுக்கு மானியம் ஐம்பது சதவீதம் பெண்கள் மேல் வாங்கினா ஐம்பது சதவீதம் மற்றவர்கள் மேல் வாங்கினா டிராக்டருக்கு நாற்பது சதவீதம் அப்படி பல திட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளுக்கு உதவி செய்த அரசு அண்ணா திமுக அரசாங்கம் விவசாய தொழிலாளிகள் பசு வீளை கட்டி கொடுத்தோம் அது மட்டும் விலையில்லா கரை மாடு விலையில்ல ஆடு விலையில்லா கோழி அது மட்டும் இல்லாம கிராமத்திலே வாழ்கின்ற ஏழை குடும்பத்திலே இருக்கின்ற முதியோர்களுக்கு அம்மாவுடைய அரசு ஒரே நேரத்தில் சட்டமன்ற பேரவை ஊத்தி பத்தியின் கீழ் அண்ணா திமுக அரசு அறிவித்தது அஞ்சு லட்சம் பேர்களுக்கு முதியோர் உதவி தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை கொடுத்து நிறைவேற்றப்பட்டது அந்த ஏழைகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்த அரசு தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பொழுதுதான் இந்த ஏழை மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்காக நடவடிக்கை எடுத்தோம் அதே போல இன்றைக்கு தொழில் வளம் பெருக வேண்டும் படித்த நிலநிலுக்கு தொழில் கிடைக்க வேண்டும் இப்படி விவசாயம் நிறைந்த பகுதியிலே தொழில் வளம் பெறுவதற்காக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இருக்கின்ற பொழுது பல்வேறு நடவடிக்கை எடுக்கப்பட்டது படித்த நிலங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற லட்சியம் கொள்கை அதை மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி அமைந்த பிறகு இந்த பகுதியிலே தொழில் வளம் பெறுவதற்கு உண்டான நடவடிக்கை எடுக்கப்பட்டும் படித்த நிலநிலுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி தரப்படும் அதோட என்னை அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தோம் அம்மா மினி கிள்ளை இதெல்லாம் கிராமம் நிறைந்த பகுதி எனக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் கிராமத்தில் அவர்களுக்கு ஏதாவது நோய்பட்டால் நகரத்துக்கு வந்து தான் அவர்கள் சிகிச்சை பெற வேண்டும் அப்படிப்பட்ட இருபது கிலோமீட்டர் பதினைஞ்சு கிலோமீட்டர் நகரத்துக்கு அப்பா இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற மக்களுக்கு அந்த பகுதியிலேயே அற்புதமான சிகிச்சை அளிக்கக்கூடிய அற்புதமான திட்டம் அம்மா மினிக்கிள்ளைக்கு திட்டம் அதை கொண்டாந்தான் ரெண்டாயிரம் அம்மா மினி தமிழகத்தில் திருத்தம் அதையும் திமுக அரசு தடை செய்ய நிறுத்தப்பட்டு ரத்து செய்து விட்டார்கள் மீண்டும் அண்ணா திராவிட இந்த அம்மா மினிக்கிளை நாலாயிரம் அம்மா மினிக்கிளை எல்லா கிராமத்திலும் இதனால ஏழை எளிய மக்கள் அந்த பகுதியிலேயே சிகிச்சை பெற முடியும் இது ஏழைகளுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் இந்த திட்டம் சிறப்பாக செயல்பட்ட காரணத்தினால இதனால அண்ணா தேவுகாவுக்கு நல்ல பெயர் வந்துவிடும் என்று ஒரே நோக்கத்தோடு அரசியல் கால்புரட்சியின் காரணமாக அந்த ஏழைகளுக்கு அளிக்கக்கூடிய சிகிச்சை கூட பொறுக்க முடியாத என்பதை நாம் உணர வேண்டும் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் இருந்த காரணத்தினாலே ரத்து செஞ்சிருக்கிறார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொன்முனை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா ஏழைகளுக்காக வாழ்ந்து மறைத்த தலைவர் ஆக அந்த திட்டத்தை மீண்டும் அதிமுக அரசு வந்தபோது நிறைவேற்றப்படும் நாலாயிரம் அம்மா மணி கிளை தமிழ்நாடு முழுவதும் அதோட எல்லா துறையிலும் ஊழல் ஊழல் துறையே கிடையாது இது மட்டும் இந்த ஆட்சியில் குறையில்லாம நடக்குது எந்த துறையாவது லஞ்சம் இல்லாத செயல் செயல்படுத்த முடியுதா நீங்க எந்த அதிகாரிட்டு போனாலும் அதுக்கு உண்டானது வெட்டுனா தான் அந்த காரியம் நடக்கும் இப்படி அலங்கோல ஆட்சி தேவையா அதே மாதிரி எல்லா இடத்திலையும் போதைப் பொருள் விற்குது விற்காத இடமே கிடையாது எல்லா இடத்திலையும் போதைப் பொருள் தாராளமா கிடைக்குது எது கிடைக்குதோ இல்லையோ போதைப் எல்லா பக்கமும் கிடைக்குது இதனால் மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் கஞ்சாவுக்கு அடிமையாகி சீரழியக்கூடிய நில தமிழகத்தில் ஏற்பட்டிருக்குது இந்த ஆட்சி ஏற்பட்டு ஒரே ஆண்டில் போதை பொருள் விற்பனை தொடங்குச்சு அப்போதான் சட்டமன்றத்தில் பேசுனேன் முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றேன் தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை தொடங்கப்பட்டு விட்டதை அதை நிறுத்துகள் இல்லாவிட்டால் தமிழ்நாடு சீரழிந்து விடும் என்று எச்சரிக்கை கொடுத்தோம் அதெல்லாம் அவர்கள் அலட்சியப்படுத்தி விட்டார்கள் அதனால இன்றைக்கு தமிழகத்தில் கடுமையாக மாணவர்கள் தமிழர் பொதுமக்கள் கடுமையாக பாதி இந்த போதைப் பொருளால் இன்றைக்கு காவல்துறை செயலிருந்து இருக்குது இன்றைக்கு அரசியல் தலையீடு அதிகமா இருக்கிற காரணத்தால அந்த காவல்துறையால் இந்த போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியவில்லை இதுக்கு முந்தைய ஒரு டிஜிபி இருந்தார் அவர் இந்த போதைப் பொருளை தடுக்கணும்னு டூ பாயிண்ட் ஓ த்ரீ பாயிண்ட் ஓ போர் பாயிண்ட் ஓனு ஓ போட்டு ரிட்டையர் ஆகி போயிட்டார் கடைசி வரைக்கும் ஓ போட்டு தான் மிச்சம் காவல்துறை கேட்டா சொல்லுவாங்க எந்த டிஜிபி தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர் சீர்கட்டு விட்டது உண்மைதானே சிறுமிக்கு பாதுகாப்பு இருக்குதா பாட்டியம்மா கூட பாதுகாப்பு இல்லை அவ்வளவு மோசமான ஆட்சி அவ்வளவு ஆட்சி இதை தொடர வேண்டுமா இன்றைக்கு நாட்டை காப்பது ராணுவம் மாநிலத்தில் மக்களை காப்பது காவல்துறை ஆனால் இன்னைக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பு இல்லை ஆறு மாசத்தில் ஆறு காவலர்கள் கொலை செஞ்சு விட்டாங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருக்குது இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா இன்னைக்கு ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு தமிழக அரசுடைய இன்றைக்கு அதிகாரத்தின் காரணமாக இன்னைக்கு அவர்கள் கைகள் கட்டப்பட்டு செயல் எழுந்து பார்க்கின்ற காட்சியை நாம் பார்க்கறோம் இதுக்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் இன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொண்டாந்தோம் இன்னைக்கு திருமண உதவி திட்டம் இருபத்தி ஆயிரம் ஐம்பதாயிரம் தாலிக்கு தான் எழுபத்தி ஆறு ரூபாய் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய் ஒரு பவுட் அந்த திட்டத்தையும் ரத்து பண்ணிட்டாங்க ஏழையில் குடிக்கிற திட்டம் ஆக மீண்டும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வருகின்ற பொழுது இந்த தாலிக்கு தங்கம் திட்டம் திருமண உதவி திட்டம் தொடரும் அது மட்டும் இல்ல இந்த திட்டத்தில் இந்த திட்டத்தில் இடம்பெறுகிறவர்கள் மனப்பெண்ணுக்கு பட்டு சேலை கொடுக்கப்படும் மனம் மகனுக்கு பட்டு வேஸ்ட் கொடுக்கப்படும் ஒவ்வொரு தீபாவளி என்றும் நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சேவைகள் கொடுக்கப்படும் ஒவ்வொரு தேவைப்படும் அதே போல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அம்மா இருசக்கர வாகனம் நம்முடைய சகோதரிகளுக்கு வாங்கி கொடுத்தாங்க அம்மா இருக்கும் போது அறிவிச்சாங்க அம்மா மறைந்த பிறகு அம்மாவுடைய அரசு செயல்படுத்தணும் ஒவ்வொரு அம்மா இருசக்கர வாகனம் வாங்குறதுக்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வாங்கி கொடுத்தோம் மீண்டும் அண்ணா தீவுக்கு ஆட்சி முடிந்தவுடன் இந்த திட்டம் நம்முடைய சகோதரிகளுக்காக தொடங்கப்படும் அது அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது ஒரே ஆண்டில் பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டாந்தோம் ஏழு சட்டக்கல்லூரி கொண்டாந்தோம் அறுபத்தி ஏழு கலை மற்றும் அறியல் கல்லூரி கொடுத்தோம் நாலு பொறியியல் கல்லூரி இந்த மாவட்டத்தில் கூட ஒரு கால்நடை மருத்துவ ஆராய்ச்சிகளையும் கொண்டு வந்தோம் இப்படி நிறைய கல்லூரிகளை திறந்து கற்புடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தணும் அதே போல ஆரம்ப பள்ளி தரம் உயர்த்தப்பட்டு நடுவில் பள்ளி நடுநிலைப்பள்ளி பள்ளி தரம் மேல்நிலை பள்ளி என்று நிறைய பள்ளிகளை திறந்து இன்று இந்தியாவிலேயே கல்வி கற்பனை எண்ணிக்கை உயர்ந்த மாநிலம் என்று பெயர் படுத்தது அண்ணா திமுக ஆட்சியில இப்போ அந்த திமுக ஆட்சியில இருநூத்தி ஏழு அரசு பள்ளியில மூடிட்டாங்க இருநூத்தி ஏழு அரசு பள்ளியில மூடிட்டாங்க அண்ணா திமுக ஆட்சில அரசு பள்ளியில திறந்தும் திமுக ஆட்சியில அரசு பள்ளியில மூடுனாங்க இதுதான் திமுக சாதனை என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்டி அதோட இன்றைக்கி கிராமம் நிறைந்த பகுதி திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது ரூபா உயர்த்துனாங்க உயர்த்துனாங்களாமா பெட்ரோல் டீசல் குறைக்கிருந்தாங்களா குறைச்சாங்களா அதோட கூட்டு நம்முடைய ரேஷன் கடையில கூடுதலா சக்கரவர்கள போட்டாங்களா போட்டாங்களா நம்முடைய மாணவர்கள் படிப்பதற்காக வங்கியில கல்வி கடன் வாங்கினாங்க ரத்து பண்ணாங்க ரத்து பண்ணாங்களா எதுவுமே செய்யல ஆனா முதலமைச்சர் தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றலாம் சொல்றார் தன்ன தன்னு சொல்றாங்க எல்லாமே நிறைவேற்றிட்டு ஒரு முப்பத்தி ஏழு அறிவிப்பு தான் பாக்கிக்கிறார் முழு பூசணிக்காய் சோத்துல மறைச்சிட்டு இருக்காங்க திமுக அரசு அத்தனை சொல்லுவது அத்தனை பொய் அது மட்டுமில்லை அண்ணா திமுக ஆட்சி கொரோனா காலம் வேலை இல்லாம மக்கள் இருந்தாங்க ஒரு ஆண்டு ரேஷன் அரிசி பருப்பு பருப்பு எண்ணெய் சக்கரை போட்ட ஒரே அண்ணா திமுக அரசாங்கம் அந்த காலகட்டத்தில் பள்ளி திறக்கல கல்லூரி திறக்கல கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன்ல வகுப்பு ஆன்லைன்ல தேர்வு தேர்ச்சி பெற்று பட்டம் பெற்றாங்க நம்ம பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல்பாஸ் போட்டு கொடுத்தோம் எல்லா மாணவருக்கும் ஆல்பாஸ் அதே போல குடும்பத்துக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம் அந்த காலத்துல கொரோனா காலத்தில் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் அதோட தை பொங்கல் என்று ஒவ்வொரு ரேஷன் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் பொங்கல் பரிசு கொடுத்தோம் திமுக இது மாதிரி ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்களாம் இன்னொன்னு சொல்லுவாங்க நாங்க குடும்ப தலைவிக்கு மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு எப்ப கொடுத்தாங்க இருபத்தி எட்டு மாசம் கழிச்சு கொடுத்தாங்க அவர்களா கொடுக்கல அந்த குடும்ப தலைவி படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கல திமுக கட்சி தொடர்ந்து சட்டமன்றத்தில் நான் பேசினேன் தொடர்ந்து ரெண்டாண்டு காலம் தொடர்ந்து திமுக அரசுக்கு அழுத்தம் கொடுத்தோம் எப்படி எம்எல்ஏ அழுத்தம் கொடுத்தாங்க அண்ணா திமுக பொதுக்கட்டத்தில் அழுத்தம் கொடுத்தது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில் இந்த ஏழை மக்களுக்கு குடும்ப தலைவிக்கு மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னீங்களே ஏன் கொடுக்கலனு அழுத்தம் கொடுத்த காரணத்தால் வேற வழி இல்லாமல் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க அதுவும் நாங்கள் தான் வாங்கி கொடுத்தோம் அண்ணா திமுக தேர்தல் அறிக்கையில் குடும்பத்துக்கு மாதம் தோறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும் ஆனா திமுக கவசிகரமா பேசி இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக மக்களை ஏமாற்றி இருபத்தி எட்டு மாசம் ஏமாத்தின அரசாங்கம் திமுக அரசாங்கம் நேரத்தில் சுட்டிக்காட்டி அதே போல இன்னைக்கு ஏழை மக்கள் நிறைந்த பகுதி விவசாய தொழிலாளிகள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அண்ணா தீவுக்கு ஆட்சியது நிலம் இல்லாத இருந்தாலும் சரி அவளுக்கு நிலம் வாங்கி அற்புதமான கட்டி கொடுக்கப்படும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் ஏழை விவசாயிகளுக்கும் என்பதை நேரத்தில் தெரிவித்து தேடி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களை ஆட்சியில் இந்த ஆண்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றுகிறோம் ஒரு இந்த நேரத்தில் தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி மற்றும் கோடி நாக்கொழி தொழிற்பயிற்சி பள்ளி கொண்டு வரப்பட்டது தேனி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வரப்பட்டு இந்த மக்களுக்கு தேவையான சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க முல்லை பெரியார் அணையின் நீர்மட்டம் நூற்றி முப்பது முப்பத்தி ஆறுலேருந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டியாக உயர்த்தணும் பிறகு அணையை பலப்படுத்தி பிறகு நூற்றி ஐம்பத்தி ரெண்டையாக உயர்த்த நடவடிக்கை எடுக்கப்படுத்துக்கிறோம் தொகுதி மூலமும் தார் சாலைகள் அகலப்படுத்த குடிநீர் வழங்கப்பட்டது முல்லை பெரியார் அணையை கட்டிய கர்னல் ஜான் பெண்ணி குயிக்கிற்கு அம்மா போது மணிமண்டம் அமைத்து அவருக்கு புகழ் சேர்த்த என்பதை நேரத்தில் தெரிவிக்கிறோம் என்னங்க பல கோரிக்கைகள் கொடுத்துருக்கிறீங்க கிட்டத்தட்ட பத்து பதினஞ்சு கோரிக்கை கொடுத்துருக்குறீங்க ஆண்டிப்பட்டி பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் நிலத்தடி நீர் மட்டும் உயிர கண்மாய் குளங்களுக்கு முல்லை பெரியார் ஆற்று கொல்லப்பக்கூடங்கள் குழாய் மூலம் நீர் நிரூப கோரிக்கை வச்சிருக்கிறீங்க இந்த கோரிக்கையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கிறது அங்கே ஒரு புறவழிச்சாலை கேட்டுக்கிறீங்க அதுவும் உண்டான நடவடிக்கை எடுக்கப்படும் ஆண்டுப்பட்டி அருகில் உள்ள வைகை அணையில் இன்றைக்கு பல ஆண்டுகளாக தூர்வாராமல் இருக்குது அங்க வண்டல் மண் தேங்கி அங்கே அங்க அணையினுடைய கொள்ளளவு குறை குறைந்துள்ளது அதை தூர்வார வேண்டும் என்று கேட்டுக்கிறீங்க அண்ணா தீவுக்கு ஆட்சிக்கு வந்த பிறகு தூர்வாரி கொள்ளளவை அதிகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் இப்படி பல திட்டங்கள் அதே மாதிரி ஆண்டுப்பட்டி தொகுதியில் கைத்தறி விஷத்தெறி நெசவாளர்களுக்கு இலவச வீட்டு வீட்டுமனை பட்டா வேண்டுகாங்க வீட்டு மனை பட்டா கைத்தறி நெசவாளி நெசவாளுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கைத்தறி துணிகள் நெய்யப்பட்டு தேங்கி இருந்தது அதற்கு மானியம் வேணும்னு கேட்டாங்க அப்ப அம்மாவுடைய அரசு முன்னூத்தி ஐம்பது கோடி கொடுத்து மானியம் கொடுத்து அந்த தேங்கிய கைத்தறி துணிகள் விற்பனை ஆவதற்குண்டான நடவடிக்கை எடுத்த அரசு அதிமுக அரசு அதோட நெஸ்வாலிற்கு பசு வீடுகள் விலையில்லா மின்சாரம் கைத்தறிக்கு இருநூறு யூனிட் விசித்தி ஐம்பது யூனிட் அதே போல ஜவுளி மற்றும் கைத்தறி விற்பனை பெருக்க புதிய ஒருங்கிணைந்த ஜவுளி கொள்கை அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்பதை நேரத்தில் தெரிவித்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பான ஏற்பாடு செய்த இந்த மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக செயலாளர் அருமித் சகோதரர் திரு முழுக்கோட்டை ராம் அவர்களே நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆண்டிப்பட்டி மேற்கொண்டு கிளைச்சார் அண்ணன் திரு லோகிராஜன் அவர்களே நிகழ்ச்சியில பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற முன்னாள் அமைச்சர் சௌதர் ஆர் பி உதயகுமார் அவர்களே முன்னாள் அமைச்சர் அண்ணன் செல்லூர் ராஜ் அவர்களே முன்னாள் அமைச்சர் காமராஜ் அவர்களே மரியாதைக்குரிய சகோதரர் திரு ரதிமீனா பி சேகர் அவர்களே மற்றும் கே மணிகண்டன் கிருஷ்ணன் அவர்களே மற்றும் திரு சோலைராஜ் அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுகின்ற முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் அவர்களே முன்னாள் எம்பி திரு பார்த்திபன் அவர்களே மரியாதைக்குரிய சகோதரர் பாப்புலர் முத்தையா அவர்களே இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றுகின்ற ஆண்டிப்பட்டி கிழக்கு ஒன்றிய செயலர் திரு டி ஆர் என் வரதராஜன் அவர்களே பேரவை இணைச்சாளர் திரு ஆர் ஜெயக்குமார் அவர்களே கடவுளை மயிலை வடக்கு ஒன்றைச் திரு ஜே செந்தட்டி காளை அவர்களே மற்ற தெற்கு ஒன்றைச் திரு வரி எஸ் எம் ராமர் அவர்களே கம்பம் ஒன்றிக் கழகச்சார் திரு எம் ஆர் ஈஸ்வரன் அவர்களே கூடலூர் நகர கழக செயலாளர் திரு எஸ் கே கேஆர் அருண்குமார் அவர்களே மற்றும் முத்து வெங்கடகிருஷ்ணன் அவர்களே அருண்மதி என் கணேசன் அவர்களே சந்திரசேகரன் அவர்களே காத்தடிக்கிதுங்க நிற்க முடியல திரு ஆர் குபேந்தன் அவர்களே திரு கரிகாலன் அவர்களே திரு கே வி பாலசுமணி திரு டி ஆர் கணேசன் அவர்களே திரு அமரேஷன் அவர்களே திரு பொன்முருகன் அவர்களே பாஜக மாவட்ட தலைவர் திரு ராஜபாண்டி அவர்களே தமாக மாவட்ட தலைவர் திரு செல்வேந்தன் அவர்களே அகில இந்திய பார்வர்டு பிளாக்கினுடைய முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் திரு பி வி கதிரவன் அவர்களே பார்வர்டு பிளாக் நிறுவனத் தலைவர் திரு கே ஏ முருகன்ஜி அவர்களே தென்னிந்திய பார்வர்டு நிறுவனத் தலைவர் திருமாறன்ஜி அவர்களே தமிழ் தேசிய பாராளுமன்ற நிறுவனர் திரு சங்கிலி அவர்களே தமிழ்நாடு தேவர்புறை தலைவர் திரு முத்தியா தேவர் அவர்களே தமிழக தேசிய கட்சியை சேர்ந்த திரு செல்வகுமார் அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நிர்வாகிகளே கழக உடன்பிறப்புகளே மற்றும் கலைராஜன் அவர்களே நிறைய பேர் இருக்குது நிறைய பேர் வாசிக்க முடியல காத்தடிக்குது அதனால வந்திருக்கின்ற அத்தனை நிர்வாகிகளும் கருதி கொள்ள வேண்டும் என்று அன்போடு கூட்டணி கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளே தொண்டர்களை பெரியோர்களே தாய்மார்களே அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி இந்த நேரத்தில் தெரிவித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத்தேர்தலு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளருக்கு இரண்டரை சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை மக்களை தமிழகத்தை பை பை